நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார். இந்த உலகத்துக்குள்ளே ஆண்டவருடைய நற்செய்தியை நாம் அறிவிக்க நாம் தியாகமாக வாழ்வது அவசியம். நாம் சிலுவையை சுமப்பது அவசியம். பாடுகளை ஏற்பது அவசியம். குற்றமற்றவர்களாக வாழ்வது அவசியம். ஆண்டாண்டு காலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம், 2.5% கிறிஸ்டியன்ஸ், 2.5% கிறிஸ்தவர்கள் ஏன் வளரவில்லை? ஏன் வளரவில்லை? சிந்திக்க வேண்டும். இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம். சிந்திக்க வேண்டும். ஒரு நிகழ்வை சொல்ல விரும்புகிறேன். வாலிபன் ஒருவன் வேலை தேடி அலைந்தானாம். ரொம்ப வறுமை. வேலை தேடினான். எல்லா இடத்திலும் வேலைக்கு ஆட்கள் தேவையில்லை என்ற அட்டை அவனை வரவேற்று கொண்டிருந்தது. நிறைவாக அவன் போய் ஒரு மர நிழலிலே அமர்ந்தான். ஒரு சகோதரர் அவரை பார்த்து, தம்பி ஏன் இங்கே இருக்க? எனக்கு முடியலை, ஒன்றும் வேலை ஒன்றும் கிடைக்கல, வாழ வழி இல்லை. அவர் கேட்டார், நான் என்ன வேலை தந்தாலும் நீ செய்வியா? செய்யலாம். எந்த வேலை சொன்னாலும் செய்யலாம். அப்போ அவன் சொன்னால், நான் ஒரு சர்க்கஸ் கம்பெனி வச்சு நடத்துகிறேன். இந்த சர்க்கஸ் கம்பெனியில் ஒரு கரடி இருந்து பல மாதங்களுக்கு முன்பாக அது செத்து போச்சு. இந்த கரடி பல காரியங்களை நடப்பித்து பல மக்களை கவர்ந்தது, கைத்தட்டு எல்லாம் வாங்கிச்சு, நல்ல எனக்கு வருமானம் கிடைச்சது. சில மாதங்களுக்கு முன்னால் கரடி செத்து போச்சு. அதனுடைய தோலை எடுத்து வச்சிருக்கிறேன். நீ ஒன்று இந்த கரடியினுடைய தோலை போர்த்து கொண்டு கரடியை போல நீ சர்க்கஸ் கம்பெனியில் பிறல வந்து நீ ஆக்ட் பண்ணணும். பரவாயில்ல வாரேன். அவர் போனார். சர்க்கஸ் தொடங்கிச்சு. இப்போது அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கப்பட்டது, இப்போது ஒரு கரடியினுடைய சாவகச காரியங்களை பார்ப்பீர்கள். இது வந்து ஓடிச்சு, குதிச்சு, கர்ணாடிச்சுது. எல்லாரும் நல்ல கை தட்டினாங்க. அடுத்த அறிவிப்பு வந்தது, இப்போது இன்னொரு கரடியும் வருகிறது. இரண்டு கரடியும் சேர்ந்து இப்போது பல செயற்கரிய காரியங்களை செய்ய இருக்கிறது என்று அறிவிப்பு சொல்லப்பட்டது. இந்த கரடி தோலை போர்த்தி கொண்டிருந்த மனிதனுக்கு, வாலிபனுக்கு பயம் தொற்றி கொண்டது. சாப்பிடுறதுக்கு வழி இல்லாமல் வந்து வேலைக்கு வந்தா இப்போ நிஜ கரடி வருது. அது வருகின்ற போது மக்களை நான் ஏமாத்தலாம், கரடிக்கு மனுஷ வாட தெரியும், அது என்ன பீறி போடும் என்று நினைத்து கொண்டிருக்கிற போதே கரடி வந்து விட்டது. இவர் அந்த வளையம், உங்களுக்கு சர்க்கஸ் இது தெரியும், ஒரு கூடாரத்துக்குள்ள ஓட்டம் பிடித்தார். ஓடினார், ஓடினார். இதுக்கு வெளியே வர முடியல, ஏன்னா கூடாரம் போட்டிருக்காங்க. ஓடி ஓடி பின்னால் வந்த கரடியும் விட்ட பாடில் அவரை துரத்தி கொண்டே வந்தது. துரத்தி துரத்தி வந்தபோது ஓரிடத்திலே தளர்ந்தவனாய் ஓடின கரடி தோலை போர்த்தி கொண்ட வாலிபன் நின்றான்.
நின்றபோது பின்னால் வந்த கரடியும் நின்றது. நின்று கொண்டு இவனுடைய காத்திலே கேட்டது, சகோதரனே ஏன் ஓடினாய் என்று. அதுவும் கரடி தோலை போர்த்திய இன்னொரு மனிதன். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்று கிறிஸ்தவம் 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 என்ற போர்வையை நானும் நீங்களும் போட்டுக்கொண்டு உலகத்தையே மாற்றிக் கொண்டிருக்கிறோம். உலகத்தையே மாற்றிக் கொண்டிருக்கிறோம். சாட்சி இல்லை, குற்றமற்ற வாழ்வு இல்லை, பாடுகளை ஏற்கின்ற அனுபவம் இல்லை, தியாக வாழ்க்கை இல்லை. கிறிஸ்தவத்தினுடைய சீடத்துவத்தினுடைய மதிப்பு தியாகமாய் வாழ். அப்போஸ்தலர்கள், சீடர்கள், ஆதி கிறிஸ்தவர்கள், மிஷனரிகள் இந்த காலகட்டத்திலும் உண்மையான கிறிஸ்தவர்கள் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தான் நாமும் கிறிஸ்தவமும் இந்த உலகமும் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அநேக உண்மை கிறிஸ்தவர்களுடைய தியாக வாழ்வு, ஜெபம், பரிசுத்தமான அனுபவம், அவர்களுடைய ஜெபத்தினாலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.